அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தன அண்ணா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக பார்ப்போம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்ற பொழுது தமிழர் தரப்புக்கு நிறைய சலுகைகள் கொடுப்பதாக கூறியிருந்தார்கள். அதில் சலுகை என்று சொல்வது ஒன்று, இனி அரசியல் கைதிகள் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரம் தொடர்பாக நிச்சயமாக அதை தாங்கள் உன்னிப்பாக அதை அவதானித்து அதற்கான சரியான முடிவுகளை கொண்டு வருவார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் தேர்தல் காலங்களில் அவர்கள் கூறி வந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நீதி அமைச்சர் கூறியிருக்கின்றார், அரசியல் கைதிகள் என்று எவருமே சிறையில் இல்லை, காணாமலாக்கப்பட்டவர்கள் யார் என்று அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதை அவதானித்தீர்களா?
ஆ உண்மைதான். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அரசாங்கமும் இனவாத தரப்பை திருப்திப்படுத்தி கொண்டு தங்களுடைய அரச இயந்திரத்தை நெருக்கடி இல்லாமல் முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இது காட்டுகின்றது. நான் நம்புகின்றேன் அவர்களுடைய உள்ளார்ந்தமான நிலைப்பாட்டுக்கும் இந்த கருத்துக்கும் தொடர்பு இருக்காது என்று நம்புகின்றேன். முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நோக்கத்துக்காக இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். இந்த கருத்தை வைத்துக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஒரு தமிழர்களுக்கு எதிரான அரசாங்கம் என்று நாங்கள் பூதாகரப்படுத்துவது என்பது ஒரு பொருத்தமான நடவடிக்கையாக இருக்குமா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதற்காக அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று அல்ல. இப்படியாக ஒரு தென்னிலங்கையிலே காலத்துக்கு காலம் ஒரு இனவாத அலையை, ஒரு கொதிநிலையை தக்க வைத்துக் கொண்டு தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய பலகீனங்களையும் ஆட்சி அதிகாரத்தினுடைய இயலாமைகளையும் மூடி மறைத்து காலத்தை கடத்துகின்ற ஒரு தந்திரோபாயமாகத்தான் காலத்துக்கு காலம் இவ்வாறான கருத்துக்கள், செயல்பாடுகள் கடந்த கால அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அந்த வழித்தடத்திலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பயணிக்கின்றது என்பது இந்த அரசியல் கைதிகள் விடயம் தொடர்பாக நீதி அமைச்சருடைய கருத்து தெளிவாக புலப்படுத்துகின்றது. ஆனால் முன்னைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை அப்படியே ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஆட்சி முடியும் வரை இழுத்தடித்து சென்று தங்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு உபாயமாக இதை கையாளுவார்கள் என்று நான் அவதானிக்கவில்லை.
அவர்கள் உண்மையிலே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிகுந்த ஏமாற்றம்தான். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னரும் சரி பின்னரும் சரி என்னுடைய ஆணித்தரமான நிலைப்பாடு இலங்கையிலே ஒரு ஒரு தலைகீழான மாற்றத்தை நோக்கிய ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் மாற்றத்துக்கு ஒரு அத்திவாரமாக இந்த ஆட்சி மாற்றம் அமையும் என்பது திடமான நம்பிக்கை. ஆனால் இந்த ஆட்சி மாற்றம் என்பது தமிழர்களுடைய தீர்க்கப்படாத பிரச்சனைகளை எவ்வளவு தூரம் தீர்க்கப் போகின்றது, தமிழர் விவகாரத்திலே தமிழர்களுடைய அரசியல் அபி அபிலாசைகளுக்கு சமாந்தரமாக எவ்வாறு இந்த அரசாங்கம் பயணிக்கப் போகின்றது, தமிழர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் எவ்வளவு கரிசனையோடு பார்க்க போகின்றது என்ற கேள்விகளுக்கு நிச்சயமாக நாங்கள் விடை தேட முடியாது. ஒரு நாடு இதுவரை கண்டிராத ஒரு முறைமை மாற்றத்துக்கு இந்த அரசாங்கம் ஒரு அடித்தளத்தை போடும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் தமிழர் விவகாரத்திலே இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் நெருக்கமாக எங்களுடைய இதய துடிப்புக்கு சமாந்தரமாக செயல்படும் என்பதை நாங்கள் கூற முடியாது. ஆக அந்த விதத்தில் ஒரு இரட்டை நிலைப்பாடு தான் நாங்கள் இந்த அனுர அரசாங்கத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒன்று, இலங்கை இந்த நெருக்கடிகளிலிருந்து மீள்வதற்கான ஒரு உபாயத்தை அவர்கள் கை கொள்கின்ற போது அவர்கள் எதிர்கொள்கின்ற ஒரு பிரச்சனை இனவாத ரீதியாக அவர்கள் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பார்கள். ஆகவே அதை சமன் செய்து கொண்டு இந்த விடயத்தை முன்னெடுப்பதாக இருந்தால் அவரும் கடந்த காலத்தை போன்று இந்த அரசாங்கமும் சிறுபான்மை சமூகங்கள், அதாவது எண்ணிக்கை அடிப்படையில சிறுபான்மை சமூகங்களாக அவர்கள் பார்க்கின்ற தமிழ் பேசும் மக்கள் மீதான ஒரு கொதி நிலையை தக்க வைக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே அரசியல் கைதிகள் ஏனால் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று அரசியல் கைதிகள் சார்பாக கடந்த வாரமா வாரங்களாக கையெழுத்து போராட்டம் வடக்கு கிழக்கு தழுவியதாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே இந்த அரசாங்கத்தினுடைய என்றால் அவர்கள் தமிழர்களுடைய விவகாரங்களை நீண்ட காலத்துக்கு, அதாவது நாங்கள் இப்போதுதான் பொறுப்படுத்தியிருக்கின்றோம், எங்களுக்கு முன்னாலே பாரிய சவால்கள் இருக்கின்றது, பல பிரச்சனைகள் இருக்கின்றது, இந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் உறுதியான ஒரு அரசாங்கம் ஒன்றை அமைக்க வேண்டும். அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒரு அரசு அமைந்தாலும் தமிழ் மக்களுடைய விவகாரத்திலே நேர்மையாக செயல்படுகின்ற போது உடனடியாகவே ஒரு எதிர்ப்பு அரசியலின் ஊடாக அரசியல் நிலைமைகள் ஒரு அசாதாரண நிலையை முகம் கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு முதலிலே நாங்கள் பொருளாதார பிரச்சனையை பார்ப்போம், நாட்டினுடைய நெருக்கடியை பார்ப்போம், நாட்டை ஒரு உறுதிப்பாடான நிலைமைக்கு கொண்டு வருவோம், அதற்கு பின்னர் இந்த விடயங்களை பார்க்கலாம் என்பதாக ஒரு தமிழர்களுடைய விவகாரங்களை அடையாள ரீதியாக சில விடயங்களை தொட்டுவிட்டு கடந்து செல்லத்தான் இவர்கள் பார்க்கின்றார்கள்.
ஆகவே அரசியல் கைதிகள் விடயம் இப்போது தமிழ் மக்களுடைய ஒரு புத்திசாலித்தனமான நகர்வுகள் என்பது எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வு வேண்டுமோ அதை இந்த அரசாங்கத்தை நம்பி காலத்தை நாங்கள் கடத்திவிட முடியாது. கடந்த காலங்களை போன்று நாங்கள் நம்பிக்கை வைத்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கூட அதற்கு தகுந்ததாக இல்லை என்பதுதான் நாங்கள் முடிந்த முடிவாக சொல்ல முடியும். ஏனென்றால் தென்னிலங்கை அரசியல் சூழல் என்பது ஒரு நெருப்பு தணல் கீழே தகித்து கொண்டிருக்கின்ற போது மேலே சாம்பல் பூத்திருக்கின்ற ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. அதாவது கீழே இருக்கின்ற அந்த கொதி தணல் என்பது எங்களுடைய கண்ணுக்கு தெரியாது. அது மேலோட்டமாக பார்க்கின்ற போது நீரு பூத்திருக்கும் அது. ஆனால் அதை கிளறி பார்க்கின்ற போதுதான் கீழே எவ்வாறான கொதி நிலையோடு இருக்கின்றது, ஆட்களை அப்படியே வெந்து சாம்பலாகக்கூடிய அளவுக்கான கொதிநிலையோடு அந்த தணல் கீழே இருக்கும். அதே போன்றுதான் இந்த இனவாதம் என்பது தென்னிலங்கையில வேரோடி போயிருக்கின்றது. ஆகவே இந்த ஐந்து ஆண்டுகள் இந்த அரசாங்கம் நீடிக்குமா? அதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்படுமா? உள்நாட்டு வெளிநாட்டு சதிகள் காரணமாக இது கவிழ்க்கப்படுமா? இது ஒரு ஒரு ஆரோக்கியமான முறையிலே இந்த அரசாங்கத்தை தேசிய மக்கள் சக்தியால் கொண்டு செல்ல முடியுமா? மீண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா? இல்லை மீண்டும் ஒரு இனவாத தரப்புகள் கிடைக்கின்ற சில சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவர்கள் மேலெழுந்து வருவார்களா என்பது எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகவே நாங்கள் நிபந்தனையற்ற முறையிலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை நம்பி எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கால நீடிப்பு செய்வது என்பது அந்த பிரச்சனைகளை மலினப்படுத்துவதாகத்தான் அமையும். ஆகவே இந்த அரசியல் கைதிகள் விவகாரத்திலே அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கையெழுத்து போராட்டம் நடத்துவது மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்கின்றேன். அதுதான் இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னால் எங்களை பொறுத்தவரையில் இப்போது இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அவர்களுக்கு என்னன்னா ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு விதமான முகத்தை, தென்னிலங்கைக்கு ஒரு விதமான முகத்தை காட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நெருக்கடியை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு நாங்கள் இதை எவ்வாறு அறுவடை செய்வது என்பதுதான் எங்களுடைய புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய நிலமீட்பு போராட்டமாக இருக்கட்டும், அரசியல் கைதிகள் விவகாரமாக இருக்கட்டும், இல்லை பௌத்த ஆக்கிரமிப்பாக இருக்கட்டும், இல்லை இன்னொரு என்ன வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம், தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற இந்த போருக்கு பின்னராக தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட, அதாவது அரசியல் தீர்வு விவகாரம் என்பது அது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் இவை போருக்கு பின்னராக புதிதாக தமிழ் மக்கள் மீது முன்னிலைப்படுத்தப்பட்ட இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்பது நிச்சயமாக இவ்வாறான அடையாள போராட்டங்களின் ஊடாகத்தான் நாங்கள் அதை சாத்தியப்படுத்த முடியும். அண்மையில் கூட வல்வெட்டித்துறையிலே இந்த பருத்தித்துறை பொன்னாலை வீதியை அபிவிருத்தி செய்ய கூறி நீண்ட காலமாகவே அது சிதைவடைந்து போய் மிக மோசமாக பயன்பாட்டுக்கு உதவாத நிலைமையிலே காணப்படுகின்றது. ஆகவே ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை வல்வெட்டித்துறையிலே இந்த வடமராட்சி மக்கள் சார்பாக அண்மையிலே முன்னெடுக்கப்பட்டது. இப்ப இதனூடாக அவர்கள் அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த முற்படவில்லை. அரசாங்கத்துக்கு உங்களுடைய பிரச்சனையிலே இதை முன்னுரிமை கொடுங்கள், வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறு இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுவது. அப்படியாகத்தான் இந்த அரசியல் கைதிகளிலே இந்த கையெழுத்து போராட்டம் என்பது இப்போது அரசாங்கத்தை ஆட்டங்காண வைத்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்போது தென்னிலங்கையிலே பாருங்கள், அங்கே கையெழுத்து போராட்டம் நடத்துகின்றார்கள், அதுக்கு இந்த அரசாங்கம் செவிசாய்த்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய போகின்றார்கள் என்பதாக. இதற்கு முன்னர் கோட்டபாய ராஜபக்ச இருக்கின்ற போதும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்தார்கள், ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்ற போதும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அதே தரப்புகள் இப்போது ஜேவிபி அரசாங்கம் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாக இருந்தால் தங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக தென்னிலங்கையில இதை ஒரு இனவாத ரீதியாக கொண்டு செல்வார்கள். ஆக இப்படியான பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தை கையாள முற்படுகின்றது. அது அதன் காரணமாகத்தான் அவர்கள் ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக அந்த எதிர்த்தரப்புக்கு அப்படியான ஒரு வாய்ப்புகளை வழங்கிவிடக் கூடாது என்பதற்காக இப்படியான ஒரு கருத்தை அவர்கள் கூறியிருப்பதாக நான் அவதானிக்கின்றேன். ஆனால் அவர்கள் என்னால் ஏற்கனவே இருக்கின்ற தகவல் அடிப்படையிலே அரசியல் கைதிகள் நான் நினைக்கிறேன் பதினோரு பேரோ பன்னிரண்டு பேர் இப்போது தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையிலே அரசியல் கைதிகளாக சிறைகளில் இருக்கின்றார்கள். அவர்களிலே மூன்று நான்கு பேரை தவிர ஏனையவர்கள் விடுவிக்கக்கூடிய அளவிலே, அதாவது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பினால் ஒரு விடுவிக்கக்கூடிய ஒரு ஏது நிலையிலே பல மாதங்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை விடுவிப்பது என்பது எந்தவித சிக்கலுமே இல்லை. இது கடந்த காலத்திலே ஒவ்வொரு அரசுகள் செய்த வேலை. அவர்கள் அந்த வழக்கு தவணைகள், அதாவது அவர்கள் அவர்கள் மீது நீதிமன்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு நடவடிக்கைகளின் பிரகாரம் அவர்களுக்கு தண்டனைகள் விதிக்கப்பட்டு ஆறு மாதமோ ஒரு வருடமோ பதினைந்து வருடங்களோ அவர்களுக்கு தீர்ப்பளிக்கப்பட்டு அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்களுடைய தண்டனை காலம் அண்மிக்கின்ற போது அதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அவர்களை விடுவித்து இவர்கள் நற்பெயரை எடுத்துக்கொள்வார். சர்வதேச ரீதியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை நாங்கள் பொது மன்னிப்பிலே விட்டிருக்கின்றோம். ஆகவே பயங்கரவாத தடை சட்டம் என்பது இப்போதும் ஒரு அச்சுறுத்தலான சட்டம் இல்லை. ஆகவே தமிழர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தின் மீதான நெருக்குவாரங்கள் என்பது எங்களினால் தணிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இவ்வாறாக நாங்கள் அரசியல் அந்த அந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை கூட நாங்கள் பொது மன்னிப்பிலே விட்டிருக்கின்றோம் என்பதாக இது ஒரு சர்வதேச நற்சான்றுக்கான ஒரு உபாயமாக கடந்த கால அரசுகள் கை கொண்டது. அதே விடயத்தை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் கையிலே எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் முற்று முழுதாக தமிழர் தரப்பு கோரிக்கை என்பது தமிழ் அரசியல் கைதிகளாக சிறையிலே இருக்கின்ற அத்தனை பேரையுமே நிபந்தனையற்ற முறையிலே அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இதிலே அதை நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று அந்த நான்கு பேருடைய நிலவரம் என்பது மூன்று பேரோ நான்கு பேரோ என்பது எனக்கு சரியான தகவல். ஆனால் ஒரு மூன்று இல்லாட்டி நான்கு பேர் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பினால் கூட விடுவிக்கப்பட முடியாத ஒரு வகையிலே அவர்கள் இருக்கின்றார்கள்.
குறிப்பாக சரத் பொன்சேகா மீது தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட விடயம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு சிறையில இருப்பவர் அவர் விடுவிக்கப்படுவதாக இருந்தால் அதோடு நேரடியாக அந்த தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்புபட்டவருடைய ஒப்புதல் தேவைப்படுகின்றது. இந்த நொடிப்பொழுது வரை சரத் பொன்சேகா அதற்கான ஒப்புதலை ஜனாதிபதி தரப்புக்கு வழங்கவில்லை. அதாவது அவர் தன் மீதான இந்த தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அவர் உரிய காலம் வரை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது சரத் பொன்சேகாவினுடைய ஆணித்தரமான நிலைப்பாடு. ஆகவே பொது மன்னிப்பு வழங்குகின்ற போது அந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருடைய விருப்பம் என்பது அவர்களும் அதற்கு இணங்க வேண்டும். பரவாயில்லை, அவர்கள் இதுவரை காலம் அனுபவித்தது போதும், அவர்களை இந்த பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுவ விடுவிப்பதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அவர்களும் தெரிவித்தால்தான் ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு அடிப்படையில விடுவிக்க முடியும். அதாவது தனிநபர்கள் இல்லை அந்த தாக்குதல் சம்பவத்திலே உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தாருடைய ஒப்புதல் இந்த விடயத்திலே தேவைப்படுகின்றது. அவ்வாறான வகைப்படுத்தலில் தான் இந்த மூன்று இல்லை நான்கு பேர் இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக ஆனந்த சுதாகரனும் அவ்வாறான ஒரு வகைப்படுத்தலில் இருக்கின்ற காரணத்தினால்தான் மைத்திரிபால சிறிசேனனுடைய காலத்திலே இந்த நான் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர், நான் தைப்பொங்கலுக்கு முன்னர் உங்களுடைய அப்பா உங்களுடன் இருப்பார் என்ற வாக்குறுதியை அந்த பிஞ்சுகளுக்கு வழங்கியதற்கு பிற்பாடு கூட அவரினால் அதை நிறைவேற்ற முடியாமல் போனது. அதற்கு பின்னர் ரெண்டு அரசுகள் வந்தது. அந்த ரெண்டு அரசுகள், அதாவது கோட்டபாய மஹிந்த அரசு இருந்தது, அதற்கு பின்னர் அந்த அரசினுடைய ஒரு பினாமியாக ரணில் அரசு இருந்தது. அவர்களால் கூட இந்த விடயத்தை செய்ய முடியாததற்கான காரணம் அந்த ஆனந்த சுதாகரன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டாக அந்த கவரண பகுதியிலே நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த தாக்குதல் இராணுவ தொடர்வண்டி வீதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் சிலர் அந்த ஆனந்த சுதாகரனுடைய விடுவிப்புக்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை. இதன் காரணமாக ஆனந்த சுதாகரனை விடுவிப்பதிலே முட்டுக்கட்டைகள் நிலவுகின்றது. அதே போன்று விஜயகலா மகேஸ்வரன் அவரும் முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் மிக முக்கியமாக ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் வருகின்ற விஜயகலா மகேஸ்வரன் தன்னுடைய கணவரான மகேஸ்வரனுடைய கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டு உண்மையிலே அந்த கொலை சம்பவத்தோடு தொடர்புபட்டவரா இல்லையா என்பது கூட இதுவரை உறுதியாக தெரியாது. ஆனால் அந்த கொலையோடு சம்பந்தப்பட்டதாக ஒருவர் சிறையிலே இருக்கின்றார். அவரை விடுவிக்க கூடாது என்பது விஜயகலா மகேஸ்வரனுடைய ஆணித்தரமான நிலைப்பாடு. ஆகவே அவருடைய கட்சி தலைவரான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது கூட தன்னுடைய கட்சியினுடைய ஒரு பிரதான மா ஒரு மாவட்ட அமைப்பாளராகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சராகவும் இருக்கின்ற விஜயகலா மகேஸ்வரனை சமாதானப்படுத்தி அவர்களுடைய குடும்பத்தினுடைய ஒப்புதலோடு அந்த கைதியை, அரசியல் கைதியை விடுவிப்பதற்கு அவரால் முடியாமல் போயிருந்தது. இதுதான் உண்மை நிலவரம். பன்னிரண்டு அரசியல் கைதிகள் சிறையில இருக்கின்ற நிலையிலே மற்றது அதே போன்று சந்திரிகா குமாரதுங்கா அவர்களுடைய குண்டு தாக்குதல் என்று நம்புகின்றேன். அந்த நான்கு பேர் இவ்வாறாக சம்பந்தப்பட்டவர்களுடைய விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட சரத் பொன்சேகா மற்றும் கபரண குண்டு தாக்கு ஆனந்த சுதாகரன், இவ்வாறாக நான்கு பேரை ஜனாதிபதி நினைத்தாலும் விடுவிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதை தவிர்த்து ஏனையவர்களை அவர்கள் விடுவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதை இவர்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கடந்த காலத்தில் விடுவிக்க முற்பட்டவர். சுமந்திரனோடு சேர்ந்து நாடகம் ஒன்று ஆடி அந்த இறுதி கால பகுதியிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவருவதற்காக இந்த அரசியல் கைதிகளை விடுவித்து நான் ஒரு முன்மாதிரியாக செயல்படுகின்றேன் என்ற அடிப்படையிலே செயல்பட வலிக்கிறது. ஆனால் அந்த விடயங்கள் இறுதி வரை கைகூடாமல் போய்விட்டது. இப்போது கூட இந்த அரசாங்கம் அவர்கள் ஒருவேளை இப்படியாக ஏமாற்றாமல் முற்றுமுழுதாக ஏதாவது ஒரு நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்களா தெரியவில்லை. இல்லை, இந்த நான் குறிப்பிட்டதை போன்று இந்த எந்தவித சட்ட நெருக்குவாரங்களும் இல்லாமல் விடுவிக்கக்கூடியவர்களை முதற்கட்டமாக விடுவித்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு அபிமானங்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவதானிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் இதை தென்னிலங்கை தரப்பினர் வேறு விதமாக பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக இவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருக்கலாம் என்றால் அவதானிக்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாகவே இவ்வாறான பின்னணிகளை நாங்கள் கவனத்தில் கொள்ளாது அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகளை மட்டுமே தூக்கி பிடித்துக் கொண்டு இந்த அரசாங்கத்தை விமர்சிப்பதோ இல்லை இந்த விடயத்திலே பொறுப்பற்றத்தனமாக செயல்படுவதோ அந்த விடயத்தை எங்களுடைய தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை அது மேலும் ஒரு வலுக்குறைப்பு செய்யும் என்றுதான் நான் கருதுகின்றேன். ஆகவே தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டியவர்கள். என்றால் ஜேவிபி அரசாங்கம் என்பது அவர்களும் அரசியல் கைதிகளாக இருந்து பல்வேறு துன்ப துயரங்களை அனுபவித்தவர்கள், அந்த சிறையினுடைய கொடுமைகளை அனுபவித்தவர்கள், நீதி மறுக்கப்படுவது, அதாவது தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்படுகின்ற நீதி என்பதை அவர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்த ஒரு தரப்பு இன்று ஆட்சி அதிகாரத்திலே வந்திருக்கின்றது. ஆகவே அந்த வழிகளை உணர்ந்தவர்கள் தமிழ் அரசியல் கைதிகளுடைய வழிகளை போக்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு உண்மையிலே இந்த செய்தி என்பது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
ஆம், தமிழ் தரப்பு எவ்வாறு இதை கையாளுகிறார்கள்? இப்போ உங்களுக்கு தெரியும், குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார் இந்த கருத்து தொடர்பாக. தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள்தான் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கையாள வேண்டும். ஆனால் யாருமே ஒன்றும் செய்வது போல் தெரியவில்லை, வெறுமனவே பேச்சோடு நிறுத்தி விடுகிறார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார் இது தொடர்பாக.
இதுதான் நிலவரம். ஆரம்பத்திலேயே இந்த இப்ப நாங்கள் இவ்வளவு தூரம் இந்த விரிவாக பேசிய விடயத்தை கடந்த காலத்தில் இவர்கள் இதை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தி இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்ப இவர்கள் ஒவ்வொரு காலம் கடந்த காலத்திலே நல்லாட்சி அரசாங்கம் இருந்த போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு சம்பந்தன் சுமந்திரன் தரப்பு முட்டு கொடுத்தது. ஆகவே அவர்கள் நல்லாட்சி காலத்திலும் இவ்வாறான ஏமாற்று செப்படி வித்தைகள் மூலமாக மிக சில மாதங்களிலே விடுவிக்கப்பட வேண்டியவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்து அவர்கள் நன்மைகளை அனுபவித்தார்கள். அவர்களும் தமிழ் மக்களிடையே கொண்டு வந்து அதை காண்க பாருங்கள், நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியதன் காரணமாக படிப்படியான முன்னேற்றத்தை நாங்கள் காண்கின்றோம் என்ற வகையிலே அவர்கள் தென்னிலங்கை தரப்பினர் சர்வதேசத்தின் நன்மதிப்பை பெறுவதும், அந்த ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கின்ற தமிழ் தரப்பு இங்கே தமிழ் மக்களிடம் நன்மதிப்பை பெறுவதற்கும் இந்த விடயங்களை பயன்படுத்தி கொண்டார்கள். அதற்கு பின்னர் ஆட்சிகள் மாறுகின்ற போதும் அவர்களுக்கு முட்டுக் கொடுத்த தரப்பினர் அவர்களோடு இருந்த தரப்பினரும் இந்த அரசியல் கைதிகள் விடுதலை இவ்வாறு பயன்படுத்தினார்கள். இப்போது கஜேந்திரகுமார் தரப்பு இதை கண்டனம் தெரிவித்து இந்த விடயத்தை ஒரு விடயமாக பார்க்கின்றார்கள். உண்மையிலே இந்த அரசியல் கைதிகள் விடயத்துக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அதாவது கஜேந்திரகுமார் தரப்பு மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த கூட்டு பொறுப்பு இருக்கின்றது. இன்று நாங்கள் இவ்வளவு தூரம் விரிவாக இந்த விடயத்தை எடுத்துக் கூறுவதை போன்று மக்கள் மத்தியில் இந்த விடயங்களை எடுத்துக் கூறி இந்த அரசாங்கம் செய்வதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை, ஆகவே இது உடனடியாக இந்த தென்னிலங்கையில் இந்த மிருசுவில் படுகொலை உள்ளிட்ட கிருசாந்தி படுகொலை உள்ளிட்ட பல்வேறு நீதிமன்றத்தினால் தண்டனை உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகளை கூட பொதுமன்னிப்பு அடிப்படையில விடுவிக்கின்ற போது அது சம்பந்தப்பட்ட குடும்பத்தாரிடமோ இல்லை அதில் பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய கருத்துக்கள் இவ்வாறு உள்வாங்கப்படவில்லை. ஆனால் இன்று விஜயகலா மகேஸ்வரனுடைய கருத்து உள்வாங்கப்படுகின்றது, சரத் பொன்சேகாவினுடைய கருத்து உள்வாங்கப்படுகின்றது, ஆனந்த சுதாகரன் அவருடைய வழக்கு தொடர்பட்டவர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்படுகின்றது. ஆனால் தமிழ் மக்களுடைய விடயத்திலே பொது மன்னிப்பு வழங்குகின்ற போது எங்கே பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய கருத்துக்களை இவர்கள் உள்வாங்கினார்கள்? ஆக இது ஏன் இந்த அரசியல் தரப்பினரால் அம்பலப்படுத்தி இருக்க முடியவில்லை? ஏன் இது தொடர்பாக கேள்வி எழுப்ப முடியவில்லை? ஆகவே இவர்கள் செய்ய வேண்டிய விடயங்களை எல்லாமே செய்யாமல் வெறுமனே இவ்வாறு ஊடகங்கள் அவர்கள் கருத்து கூறுகின்ற போது அதுக்கு பதில் சொல்கின்றோம் என்ற வகையிலே இவர்கள் தாங்களும் இந்த விடயத்திலே கரிசனையோடு இருக்கின்றோம் என்பதாக காட்டிக்கொள்வதாகத்தான் நாங்கள் இதிலே பார்க்க முடியுமே தவிர தமிழ் அரசியல் கைதிகள் விடயம் தமிழ் அரசியல் கைதிகள் விடயம் மட்டுமல்ல, இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயம் என்பது தமிழ் மக்களுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு ஒரு நீதிக்கான எங்களுடைய போராட்டத்திலே மிக பிரதானமான துருப்புச்சீட்டு என்பது காணாமலாக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம். ஆனால் அதை சிங்கள தரப்பை விட தமிழ் தரப்புகள் தான் அதை வலுக்குறைப்பு செய்து தமிழ் மக்களுக்கு மிக பாதகத்தை செய்தவர்கள். ஆகவே இவர்கள் சுயலாப அரசியலுக்காகத்தான் இந்த விடயங்களை தொடர்ச்சியாக கையாண்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த நிலையிலிருந்து மாறி, அதாவது ஒரு ஒரு ரத்தம் குடிக்கின்ற அட்டைகளை போன்று தமிழ் மக்களுடைய துயரங்களை தங்களுடைய அரசியல் முதலீடாக்கி அரசியல் வியாபாரம் செய்கின்ற போக்கு தற்போதும் தொடர்கதையாகி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் மாற்றம் என்று வந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கூட தமிழ் மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ளாது ஒரு இனவாத சிந்தனையோடு இந்த விடயங்களை அவர்கள் ஒரு பார்க்கின்ற கையாளுகின்ற ஒரு போக்கு இதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் நாங்கள். ஆகவே நாங்கள் நீங்களும் அடிக்கடி கூறுவீர்கள், நாங்கள் அவர்களை கூறி பயனில்லை, எங்களுடைய மக்கள் எங்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இதற்கு பொறுப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கு என்ன காத்திரமான நடவடிக்கை எடுத்தார்கள்? இன்று கையெழுத்து போராட்டத்தை பாதிக்கப்பட்ட தரப்புகள் கையை கையில் எடுக்கின்றார்கள் சொன்னால் தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய பிரதிநிதிகள் ஒரு அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? வெறுமனே ஊடக சந்திப்பை கூட்டி கண்டனம் தெரிவிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், இது ஒரு ஏமாற்று வேலை, இது ஒரு ஏமாற்றம், நம்பிய மக்களுக்கு இது ஏமாற்றம் என்று சவடால் அடிக்கத்தான் முடியுமே தவிர அரசியல் நெருக்கடிகளை இதன் மூலமாக ஏற்படுத்த முடியாது. இவர்கள் செய்ய வேண்டிய வேலை கொழும்பிலே போய் அரசியல் நெருக்கடி ஏற்படுத்த வேண்டும். இந்த கையெழுத்து போராட்டத்தை வலுச்சேர்க்கின்ற வகையிலே இவர்கள் கொழும்பிலே போய் சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து அரசியல் கைதிகள் விடுதலைக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆனால் அப்படியான ஒரு காத்திரமான எந்த அணுகுமுறை முறைகளும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை. முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு ஒரு அரசியல் கலாச்சாரத்திலும் எங்களுடைய த தரப்பினர் இல்லை என்பதை தான் இந்த இடத்துல வேதனையோடு பதிவு செய்ய முடியும்.
என்னமொரு விடயம் என்னவென்றால், மனோ கணேசன் அவர்கள் கூட இந்த இது தொடர்பாக கருத்தை கூறும் பொழுது, தமிழ் தரப்பை பொறுத்தமட்டில் ஜேவிபியினர் பயங்கரவாதிகளாகவும் தங்கள் தரப்பை பொறுத்தமட்டில் போராளிகளாக பார்ப்பது போல தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை துப்பாக்கி தூக்கிய ஜேவிபி போராட்டம் செய்த பொழுது கைதாகிய சிறையில் இருந்தவர்கள் எல்லோரும் வந்து போராளிகள் என்று கூறப்பட்டார். ஆனால் இப்பொழுது தமிழர் தரப்பில் அதை பயங்கரவாதிகள் என்று அவ்வாறான ஒரு படம் வரைவதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள்
ஆஹ் உண்மைதான். மனோ கணேசன் அவர்களும் தொடர்ச்சியாக இந்த விடயங்களிலே ஒரு ஒரு காத்திரமான கருத்துக்களை முன்வைப்பவராக இருக்கின்றார். ஆனால் இதிலே இவ்வாறு ஒரு கருத்துக்களை கூறுவதனூடாக இந்த விடயங்களிலே இவர்கள் அர இவர்கள் ஒரு அரசியல் ரீதியாக தங்களுக்கான ஒரு அங்கீகாரங்களை ஒரு அடையாளங்களை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர கடந்த காலத்தில் இவ்வாறான கருத்துக்களை ஒவ்வொருவரும் கூறினாலும் இந்த விடயத்தில் இந்த வித அதான் எங்களுக்கு தேவை ஒரு அரசியல் நெருக்கடி. அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய முன்னெடுப்புகள் மட்டுமே தமிழர்களுடைய விவகாரங்களிலே உரிய தீர்வை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு ஏது நிலையை உருவாக்கும். இவ்வாறான கண்டனங்கள், அறிக்கைகள், தங்களுடைய சமூக வலைதள பதிவுகளின் ஊடாக தமிழ் மக்களுடைய விவகாரம் என்பது ஒரு துளி அளவு முன்னேற்றத்தை காணாது. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், மனோ கணேசனாக இருக்கட்டும், இதில் விதிவிலக்கல்ல. ஆகவே கூறுகின்ற கருத்துக்கள் நல்ல கருத்துக்களாக இருந்தாலும் அதனுடைய செயல் விளைவுகளைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த பதினைந்து ஆண்டுகளாக இப்படியான செயல் விளைவுகளை ஏற்படுத்தாத இந்த பேச்சு போட்டிகளினாலும் அறிக்கைகளினாலும் தான் நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே மீளவும் நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. ஆகவே இந்த பதினைந்து ஆண்டுகள் கடந்ததுக்கு பிற்பாடும் இவ்வாறான ஏமாற்று நாடகங்கள் வார்த்தை ஜாலங்களின் ஊடாக தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
இப்போ சட்ட ரீதியாக ஒரு ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அரசாங்கம் வரும்பொழுது ஒவ்வொரு விதமான கருத்துக்கள், அங்கே இவர்கள் வழக்கு தொடுக்கப்படாமல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகாமல் தொடர்ந்து தடுத்து வைத்திருப்பது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள், இப்போ சட்ட வல்லுநர்கள் தானே தமிழர் தரப்பில் இருக்கிறார்கள், அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாத அல்லது சர்வதேச அமைப்புகளிடம் கூட சென்று இது தொடர்பாக ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாதா?
உண்மையிலே தமிழ் அரசியல் கைதிகள் என்று இருக்கின்ற அத்தனை பேருமே சட்ட நடவடிக்கை உட்படுத்தப்படாத படாதவர்கள் என்று நாங்கள் கூறிவிட முடியாது. சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளிலே தீர்ப்புகள் வழங்கப்பட்டு தண்டனைக்குள்ளாக்கப்பட்டவர்களைத்தான் முன்கூட்டிய விடுதலை செய்து இந்த அரசுகள் தங்களுடைய நட்பெயரை இவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தவிர்த்து குறிப்பாக சில வழக்குகளிலே வந்து அவ்வாறு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படாதவர்கள் அவர்களை விடுவிப்பதில் தான் பாரிய நெருக்கடிகள் இருக்கின்றது. அதே போன்று இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய ஒப்புதல், அவர்களுடைய அனுமதி தேவைப்படுகின்ற விடயங்கள் இருக்கின்றது. ஆக இந்த விடயங்கள் எல்லாம் வந்து நாங்கள் அவர்களுடைய பக்கத்தின் நியாயங்களை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களைத்தான் நாங்கள் இதுவர்களை நம்பிக்கொண்டிருந்தோம். இந்த எம் ஏ சுமந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை நீதியரசர் சி வி விக்னேஸ்வரனாக இருக்கட்டும், இல்லை கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், சட்டத்திலே மேதைகள். ஒருவர் நீதியரசராக இருந்த ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி, மற்றவர் அவருடைய பரம்பரை மரபணுவிலேயே சட்டத்தை கரைத்து குடித்த ஒரு சட்ட புல ஒரு புலமை பெற்றவராகத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் இந்த சட்டங்களை கொண்டு என்ன செய்தார்கள்? நான் முன்னர் குறிப்பிட்டதை போன்று தமிழ் தரப்பு நீங்கள் மிருசுவில் படுகொலை குற்றவாளியை விடுவித்த போது நீங்கள் எவ்வாறான அணுகுமுறையை கடைபிடித்தீர்கள்? ஆனால் ஏன் ஆனந்த சுதாகரை விடுவிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது? ஏன் இதில் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய கரிசனையை உள்வாங்குகின்றீர்கள் என்றால் அங்கே என்ன நடந்தது என்ற இந்த கேள்விகளின் ஊடாக இந்த இந்த விடயங்களை ஒரு தகர்க்கக்கூடிய வகையிலே இவர்கள் ஒரு சட்ட போராட்டத்தையோ அந்த முன்னெடுப்புகளை செய்வதற்கு இவர்களிடம் எந்த விதமான ஒரு தயார்படுத்தலும் இல்லை. ஆகவே இது இந்த விடயம் மட்டுமல்ல, ஒரு நீதியரசர் நீதியரசராக இருந்த ஒருவரே எங்களுடைய தமிழ் மக்களை தலைமை தாங்குகின்ற ஒரு நிலைமை இருந்த போதும் தமிழ் மக்களுக்கான ஒரு உரிய சட்ட வரைவுகளையோ இல்லை இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள், இந்த காணி விவகாரமாக இருக்கட்டும், இல்லை பௌத்த ஆக்கிரமிப்பாக இருக்கட்டும், அந்த விடயங்களை எவ்வாறு சட்ட ரீதியாக நாங்கள் முன் முன்கொண்டு செல்வது, இல்லை ஒரு சட்ட பாதுகாப்பை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்துவதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது, அது இப்படியான எந்த முன்னேற்பாடுகளும் இல்லாமல் சும்மா வெறுங்கையிலே முழம் போடுகின்ற செயல்பாடுகளைத்தான் எங்களுடைய அரசியல் தரப்பினர் செய்து வந்தார்கள். ஆகவே அந்த விடயம்தான் இதிலும் எங்களுடைய ஒரு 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 நிலைப்பாடாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் தரப்பு என்பது நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில் கூட தெளிவாக கூறியிருந்தோம், இதையாவது செய்கின்றார்களே என்றுதான் சில தரப்பினரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவ்வாறான நிலைமையில் தான் தமிழ் மக்களும் அந்த விடயங்களை சில தரப்பினர் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆகவே முழுமையாக எங்களிடம் என்ன வாய்ப்புகள் இருக்கின்றதோ அந்த வாய்ப்புகளின் ஊடாக அந்த விடயங்களை வெற்றி கொண்டதாக பதினைந்து ஆண்டுகளிலே எந்த ஒரு தலைமையும் மார்தட்டி விட முடியாத அளவுக்கு தான் நிலைமை இருக்கின்றது. அதிலே அரசியல் கைதிகள் விடயம் ஒரு இவ்வாறு ஒரு முன்கூட்டியே தண்டனையோடு விடுவிக்கக்கூடியவர்களை கூட முழுமையாக விடுவித்து அவர்களுக்கு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு அனுமதிப்பது கூட இவர்கள் வக்கற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே சட்ட புலமை இருந்தால் என்ன, மனம் உண்டானால் இடம் உண்டு. ஆனால் இவர்களிடம் மனம் இல்லை. தமிழ் மக்களுடைய விவகாரங்களிலே உள்ளாந்தமாக செயல்படுவதற்கு இவர்கள் எல்லோருமே சிங்கள தேசத்தினுடைய சட்டங்களையும் அவர்களுடைய கரசனைகளையுமே முன்னிறுத்தியவர்களாக இவர்கள் செயல்படுவதன் காரணமாகத்தான் தமிழ் மக்களுடைய விவகாரங்களிலே இவர்களினால் உதவி ஒத்தாசைகளை செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதை தான் இந்த இடத்திலே என்னால் கூற முடியும்.
நன்றி ராமேதரன். உண்மைதான் நீங்கள் கூறுவது போல் எப்பொழுதுதான் இவர்கள் புரிந்து ஒரு சரியான திட்டத்தோடு செயல்படுவார்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து எங்களுடைய பணி இவர்களுக்கு அழுத்தத்தை கொடுப்பதும் சரியாக தங்களுடைய மக்களுக்கு வழி நடத்துவதற்கு அவர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு இன்றைய கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமேதரன்.
நிச்சயமாக நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.